அண்மையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே இந்த எலிக்காய்ச்சல் நோய் பரம்பல் ஏற்பட்டிருந்தது. லெப்டோஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த நோயின் பரம்பலானது தற்போது ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்கின்றது. எங்களுக்கு நான்கு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் பருத்தித்துறை, கரவெட்டி, மருதங்கேணி, சாவகச்சேரி ஆகிய நான்கு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே இந்த பரம்பல் காணப்பட்டிருந்தது. எங்களுக்கு யாழ்ப்பாண மாவட்டத்திலே இன்று வரை நூற்றி எண்பத்தி ஐந்து நோயாளர்கள் இந்த நோயுடன் இருக்கலாம் என நோட்டிஃபிகேஷன் என்று சொல்லப்படுகின்ற அறிவுறுத்தல்கள் எங்களுக்கு கிடைத்திருந்தன. அவற்றிலே இதுவரை எழுபத்தி ஐந்து பேருக்கு இந்த நோய் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்று நேற்று இரவு யாழ்ப்பாண மாவட்டத்திலே பதினெட்டு நோயாளர்கள் இந்த நோயுடன் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே பதினைந்து நோயாளர்களும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே மூன்று நோயாளர்களும் தற்போது எலிக்காய்ச்சல் நோயோடு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திலே புதிதாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே ஐந்து நோயாளர்கள் எலிக்காய்ச்சல் நோயுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலத்திலே எந்த ஒரு இறப்பும் ஏற்படவில்லை. இதுவரை இந்த பரம்பல் ஏற்பட்டதிலிருந்து இதுவரை யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏழு இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. எங்களுக்கு இதுவரை நாங்கள் இந்த நோய் தடுப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தோம். குறிப்பாக அந்த டாக்ஸிசைக்ளின் என்று சொல்லப்படுகின்ற அந்த தடுப்பு மருந்தை வழங்கி கொண்டு வந்திருந்தோம். குறிப்பாக விவசாயிகள், மீன்பிடி தொழிலாளர்கள் மற்றும் சுத்திகரிப்பு பணியாளர்கள் போன்றவர்களுக்கு இதை வழங்கியிருந்தோம். இதுவரைக்கும் ஏறத்தாழ பன்னிரெண்டாயிரம் பேருக்கு இந்த தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. தற்போது ஓரளவுக்கு இந்த நோயின் தாக்கம் கட்டுப்பாட்டிலே வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த மிருகங்கள் இந்த எடுத்த குருதி மாதிரிகள் என்ன மாதிரி கிடைக்கப்பெற்றிருக்கா?
ஆம், அதன் முடிவுகள் உண்மையிலே அது விலங்கு கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தினால் தான் அந்த மாதிரிகள் எடுக்கப்பட்டிருந்தன. அவர்கள்தான் அந்த ஆய்வுகளை தற்போது மேற்கொண்டு வருகின்றார்கள். இதுவரை எங்களுக்கு அந்த முடிவுகள் கிடைக்கப்பெறவில்லை.